ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வ வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரமும் சித்தயமும் கூடிய சுப சுபதினத்தில் 1/8/2025 பிறக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் 8வது மாசமாக மலர்கின்றது. காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் ரோக ருணஸ்தானம். இதுவரையும் இருந்த செவ்வாய் கேதோட இணைவு இப்போது கேதுவை விட்டுட்டு செவ்வாய் கீழே இறங்கி விட்டது. கீழே இறங்கினாலும் அங்கே மிகப்பெரிய கனமான ஒரு போஸ்டிங்ல ஒரு வர்றார். அவர் வந்தாலும் ராகு இருந்தாலும் போடான்ட்டு போயிடுவார். கேது இருக்கார். அப்ப கேது இருந்தா எப்படி இருக்கும்? கெடுபலனை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். தனுசு லக்கணம், விருச்சக லக்கணம், மேச லக்கணம், சிம்ம லக்கணம், கேது சூரிய திசையில கேது புத்தி உயிரை வாங்கிருக்கும். அதுக்குத்தான் என்ன சொல்றோம், நம்ம பாராயணம் பண்ணணும், ஊர்ல போய் பாராயணம் பண்ணணும், ஊர்ல போய் அந்த எல்லா பிரார்த்தனையும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். அப்ப கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் செவ்வாய் அப்ப கீழே வந்துட்டாரு. கான்ட்ராக்டர் தொழில், கான்ட்ராக்டர் பேசிஸ்ல என்ன கான்ட்ராக்டர், கமிஷன், தரகு, வில்லங்கம், finance, postal, ITR, ISR, insurance, காசோலை, நிதி ஆய்வு, பார்த்தீங்களா, எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கும். நிதி ஆய்வு ஒன்று இருந்தாலும் போதும், நிதி ஆய்வு ஒன்று இருந்தாலும் போதுமே. அப்படிப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு இது பாசிட்டிவ். கவனமாக இருக்க வேண்டியது. குரு பலம் இல்லை, குரு பலம் இல்லை. தொழில் கவனமாக இருக்கணும். அகலக்கால் வச்சிடக்கூடாது. கொஞ்சம் அகலாம கொஞ்சம் முகலாம கொஞ்சம் ஸ்டெப்பு ஸ்டெப்பா எடுத்து வரணும். அப்படிலாம் வந்தா கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்கனவே சனி செவ்வாய் பார்வை, அவர் வார கழட்டிட்டு போயிட்டார், சிம்மத்துல இருந்து கழட்டிட்டு போயிட்டார். அப்ப சனி செவ்வாய் பார்வை அப்ப எப்படி இருக்கும், அப்ப எப்படி இருக்கும் பாருங்க. அப்படிலாம் இருந்தா தான் சனி செவ்வாய் பார்வை மிக கவனமாக இருப்பது அவசியம். அப்ப கன்னி சக்கரத்தார் வழிபாடு, சக்கரத்தார் வழிபாடு, அடுத்தது லட்சுமி நரசிம்ம வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாம் பண்ணி நெய் தீபம் ஏற்றி துளசி மாலை சாத்தினா நொடி பொழுதுல எல்லாம் பஞ்சா பறந்து, நொடி பொழுது பஞ்சா பறந்து போயிடும். நொடி பொழுது சாதாரண.